அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. பிறந்தால் ஒரு நாள் சாகத்தான் வேண்டும். ஹாத்ரஸ் சம்பவம் குறித்து போலே பாபா திருமொழி. ஆக்ரா ஹாத்ரஸ் சம்பவத்தில் நூற்றி இருபத்தி ஓர் பேர் பலியான நிலையில் அந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த குரஜ்பால் சிங் என்னும் போலே பாபா, பிறந்தவர்கள் ஒரு நாள் சாகத்தான் வேண்டும், மரணம் என்பது விதி என்று விளக்கம் கொடுத்துள்ளார். ஹாத்ரஸ் சம்பவத்தை ஓரளவுக்கு மக்கள் மறந்துவிட்டு அம்பானி திருமணம் குறித்து பேச தொடங்கி விட்டதால் இது நாள் வரை வேறொரு இடத்தில் தங்கியிருந்த போலே பாபா தனது மனைவி மற்றும் வழக்குரைஞர்களுடன் மைன்புரியில் உள்ள காஸ்கஞ்ச் ஆசிரமத்துக்கு திரும்பியிருக்கிறார். ஆசிரமத்தில் ஹாத்ரஸ் சம்பவம் குறித்து அவர் கூறுகையில், யாராக இருந்தாலும் ஒரு நாள் சாகத்தான் வேண்டும். யார் இந்த உலகில் பிறந்தாலும் அவர்கள் ஒரு நாள் செத்துதான் ஆக வேண்டும் என்று அருள் வாக்கு கூறியிருக்கிறார். ஹாத்ரஸ் சம்பவம் குறித்து மேலும் அவர் விவரிக்கையில், சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் என் மீது பொறாமை கொண்ட சிலர்தான். நிகழ்ச்சி நடந்த இடத்தில் விஷ வாயுவை கசியவிட்டிருக்கிறார்கள். என் புகழுக்கு களங்கம் விளைவிக்கவே இது நடந்திருக்கிறது என்று கூறினார். ஹாத்ரஸ் சம்பவத்துக்கு பிறகு அவரது அனைத்து ஆசிரமங்களிலும் மத வழிபாடுகள் குறைக்கப்பட்டுள்ளது. காவல் துறையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. எனினும் ஹாத்ரஸ் சம்பவம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் போலே பாபாவின் பெயரே இடம் பெறவில்லை என்பதும் முக்கியத்துவம் பெறுகிறது. இவரது இந்த இனிய சொற்களை கேட்க வந்துதான் நூற்றி இருபத்தி ஓரு பேர் தங்களது குழந்தை குடும்பத்தை விட்டு தங்களது இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். சம்பவத்தின் பின்னணி: உத்தரப்பிரதேசம் ஹாத்ரஸ் மாவட்டத்தின் புல்ராய் கிராமத்தில் உள்ள திறந்தவெளி அரங்கில் போலே பாபா என்ற தன்னை ஆன்மீக குரு என்று கூறிக்கொள்ளுபவரின் சொற்பொழிவு நிகழ்ச்சி ஜூலை இரண்டாம் தேதி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் குழந்தைகளுடன் பங்கேற்றனர். மாலையில் நிகழ்ச்சி முடிந்து அரங்கை விட்டு போலே பாபா கிளம்பும் போது அவரது காலில் விழுந்து ஆசி பெற அவரின் வாகனத்து வாகனத்தை பின்தொடர்ந்த மக்களால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. நெரிசலில் மூச்சு திணறி பலர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஓராக அதிகரித்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெண்கள். நிகழ்ச்சிக்கான முன்னேற்பாடுகளை முறையாக மேற்கொள்ளாத ஒருங்கிணைப்பாளர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. நிகழ்ச்சிக்கு எண்பதாயிரம் பேர் மட்டுமே அனு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அளவுக்கு அதிகமாக சுமார் இரண்டரை லட்சம் பேர் வரையில் கூட்டம் கூடியிருப்பதாக தகவல் துறையினர் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது.